அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களில் பணிபுரிந்து வரும் கொள்முதல் நிலைய பணியாளர்களுக்கு 4 மாத கால சம்பளம் வழங்கப்படாதது, கடந்த 40 ஆண்டுகாலமாக அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் பணியாளர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அதனை திடீரென நிறுத்தியது ஆகியவற்றிற்கு காங்கிரஸ் கட்சி சார்புடைய தொழிற்சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்ததோடு இதுகுறித்த கோரிக்கை அடங்கிய மனுவினை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக திருவாரூர் மாவட்ட முதுநிலை மண்டல மேலாளரிடம் அளித்துள்ளது. இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் திமுக அரசை கண்டித்து அரசு நேரடி நெல் கொள்முதல் ஊழியர்களை ஒன்று திரட்டி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் மாநில பொதுச் செயலாளர் இளவரி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த கோடை குறுவை பருவத்திலே இதுவரை 69 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு 80 கொள்முதல் நிலையங்கள் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் அவர்களுக்கு பணியமர்த்தும் பொழுது ரெக்கவரி என்று காரணம் காண்பித்து ஒரு சிலருக்கு பணி மறுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 40 ஆண்டு காலமாக நடைமுறையில் என்ன இருந்தது என்றால், கழகத்திலே பணியாற்றுகிற பருவகால பணியாளர்களுடைய பணி முதிர்ச்சியின் அடிப்படையில் தான் பணி நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று விதி இருக்கிறது. ஆனால் அதை மீறி பணம் செலுத்தவில்லை என்ற காரணத்தை காண்பித்து அவர்களுக்கு பணி வழங்கியதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த பணப்பிடித்தம் என்பது தவறான முறையிலே வாய்மொழியாக சொல்லுகிறார்களே ஒழிய, ஒருவருக்கு பணப்பிடித்தம் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு காரணம் கேட்பு குறிப்பானை வழங்கப்பட வேண்டும், அதற்கு விளக்கம் பெற வேண்டும், அதன் பிறகு விசாரணை நடத்தப்பட வேண்டும், இறுதியாக அவருக்கு எழுத்துப்பூர்வமான உத்தரவு, உங்களுக்கு இத்தனை ரூபாய் ரெக்கவரி இருக்கிறது என்பதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அதனை கட்டச் சொன்னால் அதில் நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. ஆனால் கழக விதிமுறைக்கு மாறாக நெல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை 48 மணி நேரத்தில் இயக்கம் செய்ய வேண்டும் என்று விதி இருந்தும் அது 48 மணி நேரத்தில் இயக்கம் செய்யப்படுவது கிடையாது. 40 நாட்கள் கூட தேங்கி இருக்கிற நிலை இருக்கிற காரணத்தினால் அதில் ஏற்படுகிற இழப்பு இந்த நிர்வாகம்தான் பொறுப்பை ஒழிய அதில் பணியாற்றுகிற அந்த பணியாளர்களுக்கு பொறுப்பே கிடையாது. ஏனென்று கேட்டால் இயக்கம் செய்வதிலே தாமதம் செய்கிறார்கள். அங்கே சேமிப்பு கிடங்குகள் நமக்கு குறைவாக இருக்கிறது. அதே போல ரயில் இயக்கமும் தடைபடுகிறது. ஆகையால் பிடித்த நெல் அந்தந்த கொள்முதல் நிலையத்திலே தேங்கியிருக்கிற காரணத்தினால் இயற்கை சீற்றத்தின் காரணமாகவும் அதே போல பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதுக்கு எடை குறைவுக்கு அந்த எடை குறைவு ஏற்படுகிற பொழுது இல்லை அதனுடைய தரம் குறைகிற பொழுது அதற்கான ரெக்கவரி தானே ஒழிய ஷார்ட்டேஜ் என்பது ஒரு கிலோ கூட கிடையாது. இதுதான் உள்ளது. ஆனால் அவர்களுக்கு அந்த தரக்குறைவுக்காகவும் இயக்கத்தில் ஏற்படுகிற குறைவிற்காகவும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல், ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்காமல், பதில் பெறாமல் அவர்களை பணத்தை கட்டச் சொல்லி நிர்பந்தப்படுத்துவது ஒரு தவறான முன்னுதாரணமாகும். ஆகையால் அவர்களுக்கு அந்த நிர்பந்தப்படுத்தாமல் 40 ஆண்டு காலமாக என்ன நடைமுறையில் இருக்கிறதோ அதே போல் அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு முதல்ல மண்டல மேலாளர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். இதுபோல் இன்றைக்கி டிபிஎஸ்சில் புதுசாக பணியில் சேர்ந்திருக்காங்க. 4 மாதம் ஆச்சு பணியில் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. 4 மாதம் சம்பளம் இல்லாமல் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது நிர்வாகத்தினுடைய கவனக்குறைவு. அந்த நிர்வாகத்தை இன்றைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் தப்பான அணுகுமுறை. அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சம்பளத்தை உடனடியாக கொடுக்க சொல்லியிருக்கிறோம்.